சாதி ரீதியான கொலைகள் இங்கே குறிப்பா நாங்குநேரியில மாணவர்கள் மத்தியில ஏற்பட்ட அந்த கொலை, இதெல்லாம் திராவிட கட்சிகளுடைய தூண்டுதல், அவங்களுடைய கொள்கை பிரச்சாரம், சாதி அரசியல் இந்த திராவிட கட்சிகள் நடத்துற காரணத்தினாலதான் இதெல்லாம் நடக்குது. அதுவும் தென் மாவட்டங்கள்ல, நெல்லை மாவட்டங்கள்ல இந்த 3 மாசத்திலேயே 12 கொலைகள் நடந்திருக்கு நெல்லையில மட்டுமே. எல்லாமே பட்டியலின மக்கள் வெர்சஸ் அதர்ஸ் அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. நான் சமூகத்தினுடைய பெயர்களை குறிப்பிட விரும்பவில்லை. எல்லா ஆளுக்காலும் ஒரு சங்கங்களை வச்சுக்கிட்டு அந்த சங்கத்தின் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு இதையெல்லாம் தடை பண்ணணும். இதை ஊக்குவிக்கிறதே ஆளுங்கட்சி தான். இதை ஊக்குவிக்கிறதே ஆளுங்கட்சி தான். அதனால நெல்லையிலே சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். சாதி ரீதியான மோதல்களை எப்படியாவது மக்கள் ஒற்றுமையா தான் இருக்கலாம், கட்சி தலைவர்கள் ஒற்றுமையா தான் இருக்கலாம். ஆனா இதை தூண்டி விட்டு அதிலே குளிர்காயக்கூடிய அந்த போக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இங்க 2 நாள்ல நான் செயல்படுத்துவேன். நம்பியாறு தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம், கைமேனி நம்பியாறு தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம் 2 நாள்ல தண்ணி வந்துடும். இந்த மழை காலத்துல குடிநீர் திட்டம் வந்துடும். பொய் வாக்குறுதி, அப்பட்டமா அப்பாவுக்கு போய் சொல்றேன். ஒரு சட்டசபை சபாநாயகர் இந்த பகுதியை சார்ந்தவர் 2 நாள்ல தண்ணி வந்துடும் போய் சொல்றாரு. அங்க திட்டப்பணிகளே நடக்கல. எப்படி நீங்க 2 நாள்ல குடிப்பீங்க? இந்த பொய் வாக்குறுதி கொடுக்கக்கூடிய போக்கு. அதே போல இங்க இந்த திருச்சபைகளுக்குள்ள நடக்கக்கூடிய மோதல், திருச்சபைனா சர்ச்சு மோதல்ல நேரடியா திமுக அதிமுக இவங்க பின்னணியும் இருக்கு. ஞானதிரவியமே போய் தாக்குதல் நடத்திருக்காரு, அவர் மேல என்ன நடவடிக்கை? அதோட அப்படியே நிக்குது. இந்த கிறிஸ்தவ சபைகள் எல்லாமே பல கோடி கணக்கில் அவங்களுக்கு வருவாய். அப்பாவி கிறிஸ்தவ மக்கள் கிட்ட தசம பாகம் என்று காணிக்கைகளை வாங்கி பல கோடி ரூபாய் சொத்து, வெளிநாடுகளிலிருந்தும் பல கோடி ரூபாய் சொத்து, அந்த சொத்துக்களை நிர்வகிப்பதிலே அதிலே நடைபெறுகின்ற ஊழல்களிலே 2 பிரிவினராக பிரிந்து கொண்டு அவங்க அடிக்கொருக்கா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துகிறார். அந்த சர்ச்சுகள்ல நடக்கக்கூடிய தேர்தல்லையும் பிரச்சனை, நியமனங்கள்லையும் பிரச்சனை, இது பொதுமக்கள் பிரச்சனையாக மாறுகிறது. இதையெல்லாம் மறைக்கிறதுக்காகத்தான் கடந்த 9ஆம் தேதி மத போதகர்கள்லாம் சேர்ந்து சென்னையில மாநாடு. யார் யாரா மத போதகர்கள் அப்படின்னு பார்த்தா அந்த முடவர் நடக்கிறார், குருடர் பார்க்கிறார், மன்மம் ஐயா மோகன் லாசரஸ், இந்த காருண்யா தினகரன், இந்த எஸ்ரா சர்க்குணம், யாரெல்லாம் இந்த மோசடி செய்து மக்களை ஏமாற்றி, கிறிஸ்தவ மக்களை ஏமாற்றி அவர்கள் தங்களுடைய நிறுவனங்களை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ மோகன் லாசரஸ் நிறுவனம், காருண்யா நிறுவனம் எல்லாம் மிகப்பெரிய பணக்கார நிறுவனம், பல கோடி ரூபாய் வெளிநாடுகள்ல முதலீடுகள், தனி விமானம் வச்சிருக்கிறாங்க. காருண்யா தினகரன் தனி விமானம், பங்களா.
அவங்க மேல எல்லாம் இன்னைக்கு அமலாக்கத்துறை எல்லாம் சோதனை நடத்தி அவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். இந்த மத போதகர்கள் மாநாடு என்ன சொல்றாங்கன்னா, 1 லட்சம் பேரை திரட்டி அரசியல் கட்சிகள் மூலமாக ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும். அவங்க வந்து சர்ச்சையும் கிறிஸ்தவ நிறுவனங்களையும் ரொம்ப தப்பா பயன்படுத்துறாங்க. மோகன் லாசரசும் இந்த காருண்யா தினகரன் போன்றவர்கள் எல்லாமே நரேந்திர மோடிக்கு எதிராகவும் அரசியல்ல யாருக்கு ஓட்டடிக்கணும் இதான் பைபிள்ல சொல்லி கொடுத்துருக்காங்க. சர்ச்சுங்கிறது ஒரு பிரார்த்தனை செய்யக்கூடிய இடம். அங்க போய் மோடிக்கு எதிராக ஜெபிக்கிறேன், ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக ஜெபிக்கிறேன், இங்க வந்து என்ன தொழில் என்ன துறைமுகம் வரணும், இதெல்லாமா சர்ச்சில் தீர்மானம் பண்றது? இதான் கிறிஸ்தவ மதத்தினுடைய வேலை. இதுதான் இயேசுநாதர் சொல்லி கொடுத்தாரா உங்களுக்கு? இந்த நிறுவனங்கள் எல்லாம் தடை செய்யணும். இந்த மத போதகர்கள் எல்லாம் கைது செய்யப்பட வேண்டும். ஆகவே இவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே மாதிரி நெல்லை திருக்கோயில் அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அறநிலையத்துறையில ஒருத்தன் ஏலம் எடுக்கிறான், அவன் வாங்கி உள்வாடகைக்கு இன்னொருத்தன் கொடுத்துட்டு போயிடறான். இது நெல்லை திருக்கோயில்ல அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி கோவில் சொத்துக்கள் இங்கே நிறைய ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் விடுவிப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றோம். நீண்ட காலமாக சொல்லுகிறோம். இங்கே நூற்பாலை 3000 குடும்பங்கள் வேலை வாய்ப்பு பெறும். இப்ப எல்லாம் பூரா ஜாதி சங்கம் அது இதுன்னு போய் தகராறு பண்ணிட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கொடுத்தா அதெல்லாம் சரியாகும். அதனால இந்த நூற்பாலை இயங்குவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். நீங்க தான் கேள்வி இருந்தா.